இது வந்து இந்த லேஅவுட் ஒட்டியே சைட்டு சார் நமக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஏக்கரில் லேஅவுட்டு போட்டிருக்காங்க சார். இந்த லேஅவுட்டு பெரிய லேஅவுட்டு, டிடிபி அப்ரூவ் லேஅவுட்டு தான் சார். அது பைக் நிற்கிறது தான் நம்ம சைட்டு. ஸ்ட்ரைட்டாக கைனில் போய் முட்டு சார். இருந்து போட்டிருக்க ஃபீல்டு வரும் சார். ஃபுல்லாக red soil. 2 acre 45 cent sir site. Rate பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் உண்டு சார் சைட்டு. நேரடி பார்ட்டி தான் சார். இந்த வேர்க்கடலை வரும் சார் நமக்கு. அப்படியே இந்த வேர்க்கடலை போட்டிருக்கிற ஃபீல்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேடை ரெண்டு துண்டு சேடை ஓட்டிருக்கு அந்த கழனி சார். ஃபுல்லாக ரெட் சாயில் சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் உண்டு சார். பார்த்தீங்கன்னா இது வந்து பூந்தண்டலம் வில்லேஜில் வரும் சார். நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3வது கிலோமீட்டரில் நமக்கு சைட் வந்துடும் சார். ஃபுல்லாக ரெட் சாயிலு, ஆனால் சர்வீஸ் கிடையாது, ட்ரை லேண்டு தான் சார். ரேட்டு 35,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் உண்டு சார். ஃபுல்லாக வேர்க்கடல, நெல், உளுந்து போட்டிருக்காங்க சார் சைட்டில். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லேஅவுட்டு, லேஅவுட்டில் வந்து நம்ம சைட்டு மூட்டுது சார். டிடிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு. பார்த்தீங்கன்னா ஊர் ஒட்டியே சைட்டு தான் சார். இது வந்து பூந்தண்டலம் வில்லேஜ் ஒட்டியே சைட்டு சார் இது. இந்தாண்ட ரெண்டு சேடை ஓட்டிக்கிறது வந்துடும் சார். வில்லேஜ் ஒட்டியே தான் சார் நம்ம சைட்டு இருக்கிறது. இது பூந்தண்டலம் வில்லேஜ் சார். பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம சைட்டு சார் இது. ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டிருக்காங்க சார். இந்தாண்ட பக்கத்தில் பெரிய லேஅவுட்டு, லேஅவுட்டு ஒட்டிய இடம் சார் இது.